வைகோ அவர்களை அண்ணன் திருமா அவர்கள் போய் பார்த்துருக்கிறாங்க. அந்த போட்டோ காட்சிகள்லாம் வந்துச்சு. அட் the same time ஐயா ராமதாஸ் அவர்கள்கிட்ட தொடர்பு கொண்டு தொலைபேசி வழியா பேசியிருந்தாங்கன்ற ஒரு செய்தியும் வந்திருக்குது.
முதல் நாள் திருச்சியில் இருந்தார் தலைவர், இல்லாட்டா நேராக சந்திச்சிருப்பார். அதில் மாற்றுக்கிறதுனால
அண்ணா நேத்து மதுரையில அமைச்சாபுரத்துல மழை கலந்துருக்காங்கண்ணா ஒரு குடிநீர் தொட்டியில.
நான் பார்த்தேன், நானும் இணையத்தில் பார்த்தேன்.
இல்ல, இதாவது ஒரு டெவலப்மெண்ட் கண்ணுக்கு தெரியணும்ல.
இல்லை, அரசோட கவனத்தை தான் கொண்டு போக முடியும். நம்ம இது துப்பாக்கி சுட்டிட்டா இருக்க முடியும் ஒருத்தரையும்.
விசிகா போராடுகிறது, விசிகா வந்து களத்தில் நிற்கிறது, விசிகா மக்களுக்காக பேசுகிறது.
ம்
விசிகாவை தன் கூட்டணியில் வைத்திருக்கக்கூடிய திமுக என்ன செய்கிறது? நான் திரும்பி சொல்றேன், உங்க மேல தப்பே இல்லை.
நிறைவேற்றி கொடுத்தாரு.
ஆனா திமுக உங்களை பயன்படுத்திக் கொள்கிறது.
ஏ பழி எதுக்கு? அப்படிலாம் இல்லை.
அந்த ஓட் கன்வர்ஷன் இன்னைக்கு நடக்குமா?
ஏன் நடக்காம எங்க போகுது?
சொன்னதை செய்யலையே.
செய்வாங்களா? என்ன செய்யல? திமுக கூட்டணி இருக்கிற விசிகா திமுக எதிராக விசிகா எடுத்த போராட்டமே வேற எந்த கூட்டணி விசிகா எந்த கட்சி எடுக்கல.
வீடியோக்களை பார்க்கும்போது விசிகா தலைவரன் கார் லைட்டா அவரை டச் பண்ணிருக்கு. அப்புறம் ஏதோ பேச வந்திருக்கிறாரு. உடனே விசிகா காரங்க இறங்கி போய் அவரை அடிச்சு.
அவர் ஸ்கூட்டில வராரு, ஸ்கூட்டில வராரு. வரும்போது திரும்பி பாக்குறாரு, இப்படி இப்படி பின்னாடி பாக்குறாரு, சைடுல தலைவர் கார் வருது. ஃப்ரீயா இருக்கு, ரோடே ஃப்ரீயா இருக்கு, ரோடே ஃப்ரீயா இருக்கு, ஒரு வண்டி கூட முன்னாடி போல.
சரி சரி சரி,
எதுக்கு இப்படி ஏறி இறங்கி பிரேக் போடுறாரு? வேணும்னு நிறுத்தி வழிமறிச்சு வந்து இங்க இருக்கிறவங்க வந்து தலைவர்கள் தலைவர் வராங்க. யாரா தான் எனக்கு என்ன இதுலதான் சதி இருக்குன்னு சொல்றோம் நாங்க. நாங்க அடிச்சு சொல்றது இதுல இருக்கிற சதிதான். வேறு அது நாங்க அடிக்கல.
அடிச்சுதான் அடிச்சுதான் சொல்லிருக்கீங்க அவருக்கும்.
உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
Ariza Shirts and Trousers.
Aachi Royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
விசிகாவின் தலைவருடைய மகிழுந்து கார் வந்து நிக்குது. முன்னாடி வந்து இன்னொரு வழக்கறிஞருடைய ஒரு இருசக்கர வாகனம் நின்றுருக்குது. யார் மோதினாங்கன்றது இப்போ வரைக்கும் வந்து ஒரு வீடியோக்களை பார்க்கும்போது விசிகா தலைவரன் கார் லைட்டா அவரை டச் பண்ணிருக்கு. அப்புறம் ஏதோ பேச வந்திருக்கிறாரு. உடனே விசிகா காரங்க இறங்கி போய் அவரை அடிச்சு அவர் வண்டியை துவம்சம் பண்ணி அவர் உயிருக்கு உயிர் கடை தப்பிச்சா போதுன்னு பார் கவுன்சிலுக்குள்ள ஓடி இருக்காருங்கிற காட்சி தான் இருக்குது. ஏன் இவ்வளவு ஆவேசம்?
இப்போ நீங்க இந்த விஷயத்துக்கு வந்துட்டீங்க. தெளிவாக ஒரு விஷயம், அங்கே என்ன நிகழ்ச்சிக்கு போனார்? ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போனார்.
ஆமா,
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த நடந்த வீசிய தாக்குதல் நடந்து கண்டித்து நம்ம விசிகாவோட சமத்துவ வழக்கறிஞர் சார்பு சார்பான அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போறான்னு அங்குள்ள கோர்ட்டில் எல்லாத்துக்கும் தெரியும்.
செருப்பு வீசி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காரு. ஆமா,
இதே இந்த ராஜீவ்காந்திக்கும் தெரியும். அவரும் அங்கிருந்து தான் வந்ததா சொல்றாங்க. அது இருந்தாலும் உண்மை.
சரி சரி,
அந்த வந்து வேடிக்கை பார்த்துட்டு வந்தான்னு சொல்றாங்க. அப்போ அவர் பார்த்துட்டு வந்தவர் அந்த வீடியோ என்ன இருக்கு ஆதாரம் காட்டுறேன் பாருங்க. அந்த வீடியோ இருக்கு, நான் ஏன்டி இருக்கு அந்த வீடியோ.
ம்
அந்த வெளியில பார்த்து வரவர் அவர் அவர் அந்த வீடியோ நல்லா பாருங்க. அவர் ஸ்கூட்டில வராரு, ஸ்கூட்டில வராரு. வரும்போது திரும்பி பாக்குறாரு, இப்படி இப்படி பின்னாடி பாக்குறாரு, சைடுல தலைவர் கார்டு வருது. எஸ்கார்டு போலீஸ் எப்படி முன்னாடி தான் போவாங்க, ஃபர்ஸ்ட்ல தான் போவாங்க, முன்னாடி தான் போவாங்க, பின்னாடி தலைவர் கார்டு வரும்.
சரி,
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எஸ்கார்டு இருக்கு அவருக்கு.
ம்
அந்த ஹைகோர்ட்ல இருந்த போராட்டத்தை முடிச்சு முதல்ல தலைவர் கார் வந்துருச்சு. சில நேரத்தில் அச ஆகும், வந்துட்டாங்க, இப்போ வந்துட்டாங்க.
முன்னா பின்ன ஆகும். ஓகே ஓகே.
அந்த ராஜீவ்காந்தி எதுல நான் திட்டமிடுதல் அவர் பண்ணியிருக்காரு, திட்டமிட்டு பண்ண சதியை நான் இப்ப அம்பலப்படுத்தணும், தெரிஞ்சுக்கணுங்கிறதா. நீங்க மீடியாக்களும் தெரிஞ்சுக்கணும். மீடியாக்களும் குறைந்தபட்சம் வந்து ஜனநாயகமா நடந்து தான் சொல்றேன்.
இல்ல இது இது திட்டமிட்ட சதிங்கிறீங்களா?
இப்ப இருங்க, அது அது உதாரணம் சொல்றேன், ஆதாரத்தை கொடுக்குறோம் நாங்க. அவர் ஸ்கூட்டியில் வெளியில வராருல ராஜீவ்காந்தி, ராஜீவ்காந்தி வெளில வந்தவர் ரைட் ஹேண்ட் சைடு கார் வரதை பாக்குறாரு. ஒரு கொடி கட்டின காரு, ஒரு ஆர்ப்பாட்டத்தை முடிச்சு அவருக்கு தெரியும், அவர் மனசு தெரியும்.
சரி, தலைவர்காரன் தெரியும். ஆமா,
தெரிஞ்சு அவர் மூவ் ஆன பிறகு ஒரு அம்மா கட்சி தொண்டரா இல்லை பெண்கள் ஒருத்தவங்க தலைவருக்கு வணக்கம் வைக்கிறாங்க. வணக்கம் வச்ச பிறகு கார் அந்த இடத்துல ஸ்லோ வந்து வேகத்தை ரொம்ப பெருசும் இல்லை, சாஃப்டா தான் இருக்கு, ரொம்ப லைட்டா தான் இருக்கு. இவர் போனவர் போனவர் முன்பக்கம் பஸ்ஸோ அல்லது ஆட்டோவோ அல்லது ஏதோ கால் டாக்ஸியோ லாரி கார் கீர் முன்னாடி போனா நீ பிரேக் போறதுக்கு வாட்டம் தவறு இருக்கு, எங்க தரப்பு தவறுன்னு சொல்லலாம், அல்லது தலைவர் கார் மோதிச்சுன்னு சொல்லலாம். முன்னாடி அந்த வீடியோ பார்க்க ஒரு வண்டி கூட ரோடு ஃப்ரீயா தான் இருக்கு, அல்ல ஃப்ரீயா இருக்கு, ரோடே ஃப்ரீயா இருக்கு, ரோடே ஃப்ரீயா இருக்கு, ஒரு வண்டி கூட முன்னாடி போல.
சிக்னல் சிக்னல் அது ஆக்சுவலி. சரி சரி சரி.
எதுக்கு இப்படி ஏறி இறங்கி பிரேக் போடுறாரு? பிரேக் போடுறது இருக்கட்டும், பிரேக் போட்ட பிறகு அங்க யார் லெஃப்ட் சைடு யாரை கையை கட்டுறாரு? பின்பக்கம் இருந்த வீடியோ கார்ல இருந்து ரெக்கார்ட் ஆனது எடுத்ததா சொல்லு ஊடகம் சொல்றாங்க. இப்ப முன்பக்கம் எடுத்த வீடியோ யாரு? அந்த வீடியோ எப்படி யார் எடுத்தது? யார் திட்டமிட்டது?
இல்ல ஊடகங்கள் எடுத்திருப்பாங்கண்ணே,
இல்ல ஊடகங்கள் எப்படி வெளியில வரலையே? இப்ப பின்பக்கத்துல காட்டின வீடியோ வந்து கார்ல இருந்து எடுத்ததை காவல்துறை சொல்றது, ஊடகம் சொல்றாங்க. இப்ப முன்பக்கம் எடுத்த வீடியோ அந்த பையன் வந்து அந்த ராஜீவ்காந்தி உடனே லெப்ட் சைடு கையை கட்டுறாப்ல, இறங்குறது எடுக்கிற ஃபுல்லா ஆள் வச்சுதான் எடுக்கிறாப்ல. இதை நீங்க உண்மையாலுமே இதை ஆய்வுக்கு உட்படுத்தணும். யார் தவறு செய்தாலும் அந்த மாற்று கருத்து இல்லை, நாங்க அதை வந்து அந்த மாதிரில நியாயப்படுத்தல.
நியாயப்படுத்தல.
அப்ப முன்பக்கம் எடுத்த வீடியோ யார்? அந்த பிரமுகர் யாரு? எதுக்கு இந்த தம்பி ராஜீவ்காந்தி ஸ்கூட்டியை வந்து அந்த இடத்துல ஸ்லோ பண்ணி நிறுத்திட்டு வந்த சொல்றாங்க காவல்துறையும் எங்க வழக்கறிஞரும் சொல்றாங்க, தலைவர் வந்திருக்காங்க, ஏங்க முன்னாடி வண்டி இருந்தா பிரச்சனை இல்லை, வீடியோ நல்ல ஆதாரம் இருக்கு, நீங்களும் உங்களுக்கு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு பாத்தீங்க, ஒரு சின்ன முன்னாடி ஒரு வண்டி டூ வீலர் கூட போல, இவர் இவர் டூ வீலர் தான் ஃபர்ஸ்ட் போகுது, வேணும்னு நிறுத்தி வழிமறிச்சு வந்து இங்க இருக்கிறவங்க வந்து தலைவர்கள் தலைவர் வராங்க.
இல்ல பார்த்தேன், வீடியோ பார்த்தேன்.
யாரா தான் எனக்கு என்ன, இப்ப நீங்க இங்க உங்க கீழே ஆபீஸ்க்கு வரீங்க, ஒரு தெரியாத ஒரு முகம் வராங்க, உங்க சிஇஓ ஹெட் வராரு, அவர் இடிச்சிட்டு போனா நீங்க என்ன நினைப்பீங்க?
இல்ல அது நான் புரிஞ்சு இல்ல நான் ஒரு நிமிஷம், நான் தவறு தான் கண்டிப்பா அவரை நான் நியாயப்படுத்தல. ஆனா நீங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அவர் யாரோ எக்ஸ் பர்சன், அவரை போய் அவ்வளவு தூரம் நீங்க அக்ரெசிவா ஹேண்டில் பண்ண அவசியமே இல்லையே.
இல்ல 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 கரெக்ட், இல்ல இல்ல இதுலதான் சதி இருக்குன்னு சொல்றோம் நாங்க. நாங்க அடிச்சு சொல்றது இதுல இருக்கிற சதிதான். வேற அது நாங்க அடிக்கல, இது வடிவேலு ஒரு காமெடி சொல்ற மாதிரி சொல்றீங்க, எவ்வளவு அடிச்சு கேட்டாலும் சொல்லாதீங்க, ஏதோ படத்துல வர மாதிரி சொல்றீங்க.
அடிச்சுதான் அடிச்சுதான் சொல்லிருக்கீங்க அவருக்கும்.
அப்படிலாம் இல்ல, இதுல இருக்கிற எங்களுக்கு உண்மையான சதி வரை அடுத்த அந்த சம்பவம் நடந்த பத்து நிமிஷம் அண்ணாமலை அறிக்கை விடுறாரு. பத்தே நிமிஷங்க, மீடியால கூட சரியா
அது அது அவ்வளவு மீடியா அவ்வளவு வைரலா பரவிருச்சு, பாலிமர்ல அவ்வளவு வைரலா பரவிருச்சு.
இல்ல இல்ல அண்ணாமலை அவள பாலிமர் அதுதான் சொல்றேன். அவர் ஒரு அந்த ஒரு தொலைக்காட்சி மட்டும்தான் விசிகாவை தனிநபர் தாக்குதல், எங்க தலைவர் மீது தாக்குதலும், விடுதலை சிறுத்தைகள் பொறுப்பாளர் மீது தாக்குதலும், விசிகாங்கிற கட்சியுடைய தனிநபர் கட்சியை தாக்குதல் பண்றதுதான் ஒரு வேலையே. அது என்ன ஒரு அஜெண்டான்னு காலப்போக்கத்துல எங்களுக்கு தெரியும். அவர் நல்ல நண்பர் தான் அவரு, ஐயா கல்யாண சுந்தரம் வந்து நல்ல நண்பர் தான், நமக்கு வேண்டப்பட்டவர் தான். ஆனா அங்க இருக்கிறவர்கள் எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. கேட்டா எடிட் என்ன கேட்டோம்னாக்கா அடுத்த கேட்டோம்னா எடிட் பண்ண வேலைங்க அப்படிம்பாங்க.
சோ இது வந்து அதான் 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 அதான்
ஒரு நிறைய சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க, இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களை அதை பத்தி உண்மை வெளியே வரணுங்க.
இது சதின்றீங்க.
சரிதாங்க. அதுக்கு தான் எங்க
ராஜீவ்காந்தி பாதிக்கப்பட்டவர் இல்ல.
பாதிப்பு வம்பிழுத்த ஊர் ஒண்ணு.
உயிர் போனா போதுன்னு ஓடுறாரு என்ன அவர் பார் கவுன்சிலுக்குள்ள.
ஆஹ் நம்ம செய்த சதி தெரிஞ்சு வச்சிருந்தா வருவார் அவரு. எங்க ஒரு மண்புல குத்துனால் நின்றுமா இல்லையா?
இல்ல நான் இன்னொன்னு சொல்றேன், இப்போ அண்ணன் திருமா அவர்கள் போன்றவங்களாம் பெரிய தலைவர்கள், ஒரு மாநில கட்சியின் தலைவர், ஒரு சிட்டிங் எம்பி, அவரை போய் பகைச்சிக்க ஒரு சாதாரண ஆள் விரும்புவாரா? ஐயோ நம்ம போயிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
ஏங்க தனிநபர் விளம்பரங்கிறது இதுதாங்க பிஜேபி அஜெண்டா. அது பேர் என்ன? ராஜீவ் காந்தி. அது யாரோட தலைவர்? ஒரு தேசிய கட்சி தலைவர், ஒரு காங்கிரஸ் கட்சி.
ஆனா இப்பெல்லாம் சொன்ன திமுக கூட தான் ராஜீவ்காந்தி இருக்காருன்னு அதுக்காக சொல்லலாம்.
இது எங்க கட்சியில ராஜீவ்காந்தி இருக்காங்க, எங்க கட்சியில ராஜீவ்காந்தி இருக்காங்க. ராஜீவ்காந்தி பேர் வச்சு ஆர் எஸ் எஸ் இருக்காங்க. அது மாற்று கருத்துல பேர் ஒரு இலக்கு சொல்ல நான் எங்களுக்கு உச்சரிக்கிறது கூச்சமா இருக்கிறேன். இந்த போன்ற சதி வலையில வந்து இது மாதிரி கும்பல்கள் வேணும்னே செய்யற சதி தான் அது. இதை நான் ஆய்வுக்கு உட்படுத்தணும். முன்பக்கத்தை வீடியோ நபரை கைது பண்ணணும். யாருன்னு அதை எடுத்தா உண்மையை தெரியும். அதான் எங்களுடைய கோரிக்கை.
இன்னொரு முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டை ஒன்று பார்த்தோம் நாங்கள். என்ன அப்படின்னா, மரியாதைக்குரிய ஐயா வைகோ ஐயா அவர்களும் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்களும் உடல்நலம் குன்றி கொஞ்சம் மருத்துவமனையில் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, சிகிச்சை மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
ம்
ஐயா வைகோ அவர்களை அண்ணன் திருமா அவர்கள் போய் பார்த்துருக்காங்க, அந்த போட்டோ காட்சிகள்லாம் வந்துச்சு. அட் the same time ஐயா ராமதாஸ் அவர்கள்கிட்ட தொடர்பு கொண்டு தொலைபேசி வழியா பேசியிருந்தாங்கன்ற ஒரு செய்தியும் வந்திருக்குது. ஐயா கிட்ட அண்ணன் திருமா அவர்கள் பேசினாங்களா இல்லை நேரில் சந்திச்சாங்களா? அதை பத்தி ஏதாவது தகவல் சொல்ல முடியுமா?
நீங்கள் சொல்கிற செய்தி உண்மைதான். ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு பிறகு தருமபுரி திவ்யா இளவரசன் அந்த நிகழ்வு பிறகு இந்த மூன்று கிராமங்களை கிராம சூறையாடிய பிறகு மருத்துவர் ஐயா அவர்கள் அதிலிருந்து தன் மகனை மீண்டும் எம்பி ஆக்கணுங்கிறதுக்காக தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு உருவாக்கினார். மாவட்ட வாரியாக தலித் வெறுப்பை விதைச்சாரு. கோட் சூட் போட்டுக்கிட்டு, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு, டிஷர்ட் போட்டுக்கிட்டு இது போன்ற ஒரு வன்மத்தெல்லாம் நல்ல இணக்கமாக இருந்தார். எங்களுடைய பிரித்த இரு கரங்களை யாரும் பிரிக்க முடியாதுன்னு சொன்னார். தமிழ் பாதுகாப்பு இயக்க மாநாட்டில் அந்த பயணத்தில் சொன்னார்.
தமிழ் குடிதாங்கன்னு அண்ணன் தான் பட்டமே கொடுத்தாங்க.
இல்லை, அது கொடுத்தாருனாக்கா கும்பகோணத்தில் அருகே அது கொடுத்தாதான்.
அதான் சொல்றேன், அப்ப கொடுத்தாங்கன்ற.
ஏன் தமிழ்நாட்டிலேயே அரியலூர் பெரம்பலூர்ல ஒரே நாள்ல பதினேழு அம்பேத்கர் சிலை தந்தாரு. அதெல்லாம் மறுக்கலையே, ராமதாஸ் தந்தாரு.
ஆமா, ஐயா ராமதாசன் தான் இருந்தாரு.
அதெல்லாம் ஒரு காரணம். நாங்கள் அம்பேத்கர் சுடர் விருதே கொடுத்தாங்க கட்சி சார்பா, வருஷம் வருஷம் கொடுக்க விருது வழங்கலாம் கொடுத்தோம்.
ஆமா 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 ஆமா,
அவர் அங்கீகரிக்கிறது நாங்கள் தான். அவர் எங்களை வந்து வட மாவட்டத்துக்கு வாங்கன்னு அழைப்பு எடுத்தது உண்மைதான். அவர் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்தார், நல்ல இணக்கமாக தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் திருப்பி தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தை உருவாக்கணும், நல்ல இணக்கமாக தான் போயிட்டு இருந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு அரசியலில் தொடர்ந்து கிடைத்த ஒரு பின்னடைவுக்கு யார் கொடுத்த அது ஏதோ ஒரு மூர்த்தியோ அல்லது ஏதோ ஒரு நபர்கள் கொடுத்த ஐடியாவிலையோ ஏதோ ஒரு காரணத்தால
யாரோ ஆடிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் பின்னாடி.
இல்லை, எதுவும் இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். எல்லாமே வந்து ஒரு ஒரு குடும்பம் வந்து நல்லா இருக்கணும், ஒரு கட்சி நல்லா இருக்கணும்னாக்க அது ஜனநாயகம். எதிரி யாரை வேணா அழிக்கலாம், நம்ம நல்லா இருக்கணும்ன்றது அதான் ஆர்எஸ்எஸ் அஜெண்டா. அது எந்த இன்னைக்கு விஜய் கூட அந்த வலையில மாற்றுறது வாய்ப்பு இருக்கு, மாட்டி இருக்கலாம். காலப்போக்கில் அது வெளியில வரதான் போகுது. அப்ப இது போன்ற நேரத்தில் தான் தலித் மக்களுக்கு எதிரான ஒரு தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து கொண்டு போனார். தலைவர் ரொம்ப ஒடிஞ்சு போயிட்டார். தமிழ் குடுதாங்கி என்று ஒரு அழகு பத்தமே, சமூக நீதி போராளி என்று மேடைக்கு மேடைக்கு பழகினமே, தலித் ஒரு தலித் மக்களுக்கு எதிரான ஒரு தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு ஒரு பிரச்சனை வெகு வெறுப்பு பிரச்சாரத்தை கொண்டு போனதில் தான் ரொம்ப ஒரு உளவியலான ஒரு இடைவெளி, பயங்கர இடைவெளி இடைவெளி வந்தது. இருந்தாலும் அப்படியே ஓடிட்டு இருக்கு. இந்த நிலையில மருத்துவர் ஐயா மருத்துவமனையில் இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறு ஞாபகம் தான் நல்லா ஞாபகம். இந்த சந்திப்பு ஒரு ஃபோனில் பேசுறது ரெண்டாயிரத்தி பதினாறு ஞாபகம் வருது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தேர்தல் பிறகு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க. அப்போலோவில் தான், தேனாம்பேட்டையில் கிரிம்ஸ் ரோடு நினைக்கிறேன், அட்மிட் ஆயிருந்தாங்க. எல்லாருமே பார்க்கறதுக்கு யோசிச்சாங்க. நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கோம், எதிரணி ஒரு கூட்டணியில் இருக்கோம். தலைவர் வந்து எந்த ஒரு இதுவுமே யோசிக்கல, நேராக யார்ட்டுமே இல்லை, கார் எடுக்கப்பான்ட்டு நேராக அப்போலோ போயிட்டார். போனார். கடைசியில் உள்ளே இருந்தாங்க, யாரும் பார்க்காம சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் பார்த்துட்டு வந்துட்டு டாக்டர்கிட்ட பேசிட்டு வந்தார். இது வந்து ஒரு நட்பின் அடையாளம், நாகரிகமான நாகரிகமான நட்பின் நாகரிகம் தான் அது.
ஒரு நாகரிக அரசியல் நாகரிகம் அது.
அந்த அந்த நாகரிகத்தை உச்சபட்சம் தான் அம்மா ஜெயலலிதா பார்த்தாங்க. அதுல தலைவர் போய் பார்த்த பிறகுதான் ஒட்டுமொத்த அரசியல் ட்ரெண்ட் மாறிச்சு. அதுல எல்லா தலைவர்களும் அப்புறம் பார்க்க ஆரம்பிச்சாங்க.
உண்மை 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 உண்மை.
அது யாரும் பாருங்க, அப்படிதான் எல்லா அரசியல் கட்சி தலைவர் சந்திக்கிறாரு. ஆக முதல் நாள் முதல் நாள் திருச்சியில் இருந்தார் தலைவர், இல்லாட்டா நேராக சந்திச்சிருப்பார். அதில் மாற்றுக்கிறதுனால அவர் திருச்சியில் இருந்த நிகழ்ச்சியில் அட்டன் பண்ணிட்டு நேற்று முந்தா நாள் தான் வந்தார். அவர் இங்கே சென்னை வரப்ப இவர் டிஸ்சார்ஜ் ஆகிட்டார். டிஸ்சார்ஜ் ஆகி போன பிறகு தான் இல்லை இல்லை கண்டிப்பாக வந்து உடனே தொலைபேசி வாயிலாக நல்லா விசாரிச்சுட்டு அப்புறம் தான் ட்வீட் எக்ஸில் ஒரு எக்ஸ் தளத்தில் வந்து முழுமையாக பூரணம் குரணம் அடையணும் அப்படின்னு சொல்லி நலமுடன் இருக்கணும்னு ஒரு செய்தியை பதிவு பண்ணார்.
ஓ, அன்னைக்கு மருத்துவமனையில ஐயா இல்ல. ஓகே, இல்லைன்னா இந்த பாத்துருப்பாரு, நேர்ல பாத்துருப்பாரு.
தொலைபேசி பேசினார். அதை மாதிரி இன்னைக்கு தான் அண்ணன் வைகோ போய் பார்த்தார். நேற்று தான் ட்வீட் பண்ணாங்க. ஆனால் இருந்திருந்தால் கண்டிப்பாக பார்த்துருப்பார்.
ஓகே.
அதில் ஏற்கனவே நாங்கள் இதெல்லாம் வந்து எங்கள் தலைவர்லாம் பார்க்க மாட்டார். இன்னும் என்னென்னா பாமகவில் இருக்கிற இப்போ எப்படி விஜய்க்கு கீழே உள்ளவங்க சரியில்லையோ அதே போல் அவர்கிட்டையும் கீழே உள்ளவங்க சரியில்லாதனால வந்த இடைவெளி தான் அதுவும். அதாவது தவறான வழிகாட்டுதல் தான் மிகப்பெரிய.
இருந்தாலும் இந்த இருவரும் ஆளுமைகளும் எஸ்,
சேலம், தருமபுரி கலவரம், நாமக்கல் கலவரம், பல்வேறு மாவட்ட கலவரங்களை பின்னடைவு தான் அந்த இடைவெளி வந்தது. இது நாகரிகமான ஒரு நட்பின் அடையாளம் தான் நலம் விசாரிப்பு. இது எந்த உள்நோக்கு அரசியலும் இல்லை. இருந்தாலும் எங்களுடைய தேர்தல் பாதை என்பது கொள்கை ரீதியான எதிர் எதிராளி வந்து பாஜக, சாதி ரீதியான எங்களுக்கான எதிர்ப்பு வந்து பாமக. அதில் நாங்கள் என்றைக்கும் சமரசம் ஆக மாட்டோம்.
எங்கேயும் சமரசம்லாம் எதுவும் நடக்கல,
ஆ வாய்ப்பே இல்லை, பண்ண மாட்டார் தலைவர், அறிவிச்சிட்டார். அது மற்ற மாரி எடப்பாடியார் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபி நீ வாழ்நாள சேர முடியாது, ஒன்று சேர்ந்த மாதிரி நாங்களாம் அப்படி பண்ண மாட்டாங்க. இதே அம்மையார் இருந்தால் அந்த நிலையெல்லாம் வந்திருக்காரு. அம்மையார் வந்து நானே ஒரு பாவம் செய்து நானே அதை அழித்தேன் என்று சொன்னாங்க. உண்மையிலுமே அது இரும்பு மங்கைங்கிறத கரெக்டாக காட்டினாங்க. எடப்பாடியார் பாவம், அவர் தன்னை பாதுகாக்கவும் குடும்பத்தை பாதுகாக்கவும் கட்சியை காப்பாற்றுறதுக்காக, கட்சியை காப்பாற்றல, காலம் மக்கள் தான் பாடம் புகட்டுவாங்க, மக்கள் தான் அதுக்கு பதில் சொல்லுவாங்க.
பதில் சொல்லுவாங்க. அதை நம்ம எலெக்ஷன் ரிசல்ட்ல பார்க்கலாம்.
பார்க்கலாம், இருபத்தொன்னுல பார்க்கலாம்.
எஸ், நிறைவா ஒரு கேள்வி. இப்போ அண்மையில் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து இந்த நீர்நிலைகள், சாலைகள், அப்புறம் மற்ற முக்கியமான இடங்களுக்கெல்லாம் வந்து ஏற்கனவே இருக்கிற சாதி பேர்கள், சாதி ஒட்டு பேர்கள்லாம் இருக்குது, சில இடங்கள் இருக்குது, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவோம். ரிமூவ் பண்ணிட்டு பாரதியார், பாரதிதாசன், கலைஞர், காமராஜர் இந்த மாதிரி பேரெல்லாம் நம்ம வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிக்கை விட்டுருக்காங்க.
அப்புறம் நீர்நிலைகளுக்கெல்லாம் அப்புறம் மற்ற இடங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாமரைங்கிற மலரை தவிர மற்ற எல்லா மலரையும் பூக்க வச்சிருக்காங்க.
முல்லை மலர் அது எல்லாம்
ஆமா, முல்லை, செவ்வந்தி, மல்லி, முல்லை எல்லாம் வச்சு கனகாம்பரம் வரைக்கும் வச்சிருக்கிறாங்க.
ம்
என்ன இதுல போய் தீண்டாம பாக்குற மாதிரி இவங்க பண்ணிருக்கிறாங்கன்னு விமர்சனம் அதிகமா வந்துகிட்டு இருக்கு.
இல்லை, கரெக்ட். நானும் பார்த்த சமூக வலைதளத்தில் அது தீண்டாமையாக நம்ம பார்க்கறது என்னுடைய பார்வையிலிருந்து தவறு. அவர் வந்து என்னென்னா, அப்படி பார்த்தா அனைத்து கல்லூரிகள் இருக்கிற விடுதிகளை வந்து சமூக நீதி விடுதிகளை ஏன் மாற்றணும்?
ம். இல்ல, சமூக நீதி விடுதின்னு மாத்திட்டாலும் சமூக நீதி வந்துரும் அர்த்தமா?
அப்புறம் அது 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 முயற்சி தாங்க, அடித்தளம் தானே.
இல்ல அதுக்கு இல்ல அதுக்கான வேலை திட்டத்தை செஞ்சாதானே அது பேரு சமூக நீதி.
எதை எதை வேலை இல்லை, இல்லை வேலை திட்டம் இந்த இதுக்கான முன்னெடுப்பு எடுக்கிறதே எந்த இதுக்கு முன்னாடி எந்த ஆட்சியாளர் எடுக்கலையே, எந்த ஆட்சியாளரும் எடுக்கலையே.
அண்ணா, நேத்து மதுரையில அமைச்சாபுரத்துல மழை கலந்துருக்காங்கண்ணா ஒரு குடிநீர் தொட்டியில.
நான் பார்த்தேன், நானும் இணையத்துல பார்த்தேன்.
இல்ல, ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் கண்ணுக்கு தெரியணும்ல.
இல்ல, அரசோட கவனத்தை தான் கொண்டு போக முடியும். நம்ம இது துப்பாக்கி எடுத்து சுட்டிட்டா இருக்க முடியும் ஒருத்தரையும். சட்டம் தாங்க.
கொளத்தூர்ல அவரோட சொந்த தொகுதியில ஒருத்தர் கழிவுநீர் தொட்டியில இறங்கி செத்து போறாரு விஷவாயு தாக்கி.
இல்லைங்க இல்லைங்க,
இன்ன வரைக்கும் அதுக்கு ஏன் உங்களால தீர்வு கொண்டு வர முடியலன்ற அரசு நோக்கி கேட்க கேட்காதானே செய்ய முடியும்.
ஏன் தலைவர் கண்டிச்சு அறிக்கை விட்டுட்டாரு. எந்த பிரச்சனை இருந்தாலும் இப்ப நீங்க மதுரை சொன்னீங்களே, அமைச்சர் அமித்ஷா, அது அந்த விஷயத்தை கூட தலைவர் வந்து சிஎம் கவனத்துக்கு கொண்டு போயிருக்காரு.
முதல்ல அமைச்சாபுரம்
அதாவது அதிகாரம் நாம எவ்வளவுதான் முரண்பட்டாலும் ஆட்சியாளர்கள் அவர் தான், அவருடைய கவனத்துக்கு தான் கொண்டு போகணும். இது அவன் கவ சிஎம் கவனத்துக்கு கொண்டு போறதே பெரிய விஷயம் இல்லை. ரெண்டாவது தகுந்த மாதிரி அடுத்த கட்ட நிகழ்வு, அடுத்த கட்ட போராட்ட வடிவத்தை விசிகா என்னைக்குமே கூட்டணியில இருந்தா போராடாம நாங்கள் எந்தவுமே பின்வாங்கினதுல இன்னமும் சில அறிவுஜீவிகள், அறவேக்காடுகள் இன்னும் வேகவேல் போல, இன்னும் வேகவேல் போல அப்படின்னு தான் சொல்றாங்க.
இல்ல அவங்கள நான் தவிர்த்துருவோம் நம்ம, அந்த மாதிரி அது உண்மை கிடையாதுன்றது தெரியும்.
ஆஹ் அது ஒரு பொது ஆஹ்
ஆனா இந்த விவகாரத்துல பாருங்க,
சம்பவம் நடந்த அவன் புத்தாண்டு விழா கொண்டாட்டிருந்தப்ப போராட்டம் நடத்திருந்தாரு தலைவர்.
அம்பேத்கரிய செயற்பாட்டாளர்கள் ரொம்ப தெளிவா சொல்றாங்க, ஏன் அயோத்தாச பேர் வைக்கல, ஏன் ரெட்டமா சீனிவாசன் வைக்கல, எம் சி ராஜா எங்க, ஜீவானந்தம் எங்க, சிங்காரவேலர் எங்க?
அப்ப அதுதான் அது அடுத்து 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 சொல்ல வரேங்க. இல்ல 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 நீங்க சொல்ல கரெக்ட். இந்த அடுத்த கட்டம் அந்த விஷயத்துக்கு வரேன் நான். இப்ப நீங்க இந்த தெருகளுக்கு வைக்க வேண்டிய பேர் நீங்க சொல்றதுல வந்து நூறு சதவீதம் நாங்கள் உடன்படுறோம். கண்டிப்பாக ஒரு சில குறிப்பிட்ட பேர் கொடுத்துருக்காங்க. நானும் ஐஏஎஸ் சீஃப் செக்ரட்டரி முதன்மை செயலாளர் முருகானந்தம் கையெழுத்து போட்டு வந்திருக்கு, வெளியே வந்திருக்கு. முதலமைச்சர் கவனத்துக்கு கண்டிப்பாக கொண்டு போவாங்க. இது வந்து ஒரு கேட்டால் நான் சில பேர் கேட்டேன், நான் மீடியாக்கள் சில பேர் கேட்டேன், என்ன இது பத்து பேர் தான் இருக்குல்ல, இல்லை தலைவர் பேர் வச்சுக்கலாம், உதாரணத்துக்கு இப்படி பண்ணியிருக்காங்க, இது ஒரு முடிவு இல்லை.
உதாரணத்துக்கு கூட வேற யார் பேரும் வரலையேன்னு, உதாரணத்துக்கு கூட பட்டியலினத்தவர்கள் பேரை மறுக்கிற அளவுக்கு தான் திராவிட மாடல் இருக்கான்னு கேக்குறாங்கல்ல.
இல்லை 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 அப்படிலாம் இல்லை. நீங்க அப்படிலாம் வந்து எங்க தலைவர் விட மாட்டாரு. கண்டிப்பா முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போவாரு. ரெண்டு ஒரு நாள் அதை சந்திச்சு கண்டிப்பா பேசுவாங்க. அதுல மாற்று கருத்துலாம் இல்லை. இப்ப நீங்க சொல்றீங்களா ஏன் இதை வந்து அரசியலாக்கி கொண்டு வந்தாங்க வேற கட்சிகள்?
இல்ல இப்ப அரசியலாக துவங்கி இருக்கிறாங்களே.
இப்ப எந்த இல்ல இல்ல இது ஏன் வேங்கைவயல் பிரச்சனை எங்களை குறை சொல்றவர்கள் இது வந்து ஏன் பிஜேபி போராடல, ஏன் அதிமுக போராடல, ஏன் நம்ம சின்ன சின்ன தலைவர்கள் இருக்காங்களா தமிழ் தேசியம் போலி தமிழ் தேசியம் ஏன் போராடல?
இல்ல இல்ல இன்னொன்னு சொல்றேன்,
எல்லாம் ஓட்டு அரசியல் தான். நாங்க அப்படி இல்லை, ஓட்டு அரசியல் எங்களுக்கு அது எங்களுக்கு சமம். ஏதோ தலைவர் சொல்லுவார் எல்லாம் என்னுடைய மயிலுக்கு சமன் போயிட்டே இருப்பாரு. எங்களை எங்களுக்கு தேர்தல் பாதை என்பது திருடர் பாதை. நாங்கள் வாழ்ந்தவங்க. நாளைக்கே தேர்தலை வேணா தூக்கி எரிஞ்சிட்டு கூட எங்க தலைவர் எந்த வேணா புறக்கணிப்பாரு. அதே மற்றவங்க எடுத்துருவாங்களா? அதிமுக எடுத்துருமா? பிஜேபி எடுத்துருமா?
இதே இந்த இடத்துல வந்து வேங்கவேல் விஷயத்துல இதே நம்ம ஜெயலலிதா இருந்தா எந்த அளவுக்கு போராட்டம் எடுத்திருப்பாங்க? எடுக்கல. அரசியலுக்காவது எடுத்துக்கோங்களே. ஏடிஎம்கே எல்லாம் வந்து தலித் அல்லாதவர்கள் வாக்கு போயிடும் அப்படிங்கிற ஒரே ஒரு ஓட்டு வங்கியோட கணக்கு தான் இந்த வேங்கைவயல் பிரச்சனை.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நிமிஷம்,
எங்க மேல நான் என்ன சொல்றேன், தலித்துகள் பிரச்சனைனா விசிகா மட்டும் தான் போராடணுமான்னு கேட்கிறேன்.
அது தப்பு, அந்த மாதிரி பேசக்கூடாதுதான் நான் ஒத்துக்கிறேன்.
நான் அப்ப அப்ப அதுக்கு ஊடகங்கள் வந்து வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க.
இருங்க ஒரு நிமிஷம். விசிகா போராடுகிறது, விசிகா வந்து களத்தில் நிற்கிறது, விசிகா மக்களுக்காக பேசுகிறது.
ம்
விசிகாவை தன் கூட்டணியில் வைத்திருக்கக்கூடிய திமுக என்ன செய்கிறது?
ஏன் என்ன எல்லா கோரிக்கையும் வைக்கணும்ல, எத்தனையோ கோரிக்கை நிறைவேற்றி போச்சுல.
நான் திரும்பி சொல்றேன், உங்க மேல தப்பே இல்லை. ஆனா திமுக உங்களை பயன்படுத்திக் கொள்கிறது, உங்களை உள்வாங்கி வாக்கு வங்கிக்காக விசிகாவை பயன்படுத்திக் கொள்கிறதுன்றாங்க.
ஏ பழி எதுக்கு? அப்படிலாம் இல்ல, பயன் எல்லா கூ கூட்டணி என்பது இல்ல. ஏங்க நாங்க அவங்க வாக்கு வங்கி பயன்படுத்துறோம், எங்க வாக்கு வங்கி அவங்க பயன்படுத்துறாங்க. டிரான்சாக்சன் தான் தேர்தல்.
அந்த ஓட் கன்வர்ஷன் இன்னைக்கு நடக்குமா?
ஏன் நடக்காம எங்க போகுது?
சொன்னதை செய்யலையே.
செய்வாங்களா? என்ன செய்யல? எந்த விஷயத்துல நீ ஒண்ணு ரெண்டு விஷயத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது ஒண்ணு சேர்ந்தா
வேங்கை வயல் மேட்டர்லயே நம்ம தலைவரே முரண்பட்டு இருக்கிறாரு அந்த அறிக்கையில.
இல்ல இல்ல நீங்க முரண்பட்டதை எங்களுடைய எதிர்ப்பை காட்டாம இல்ல. சிஎம் தெளிவாக சொல்லிட்டார் பலமுறை, விவாதங்கள் இருக்கும், எங்களுக்குள் விரிசல் வராதுன்னு. எங்களுடைய பிரச்சனை சொல்றோம், கோரிக்கை வைக்கிறோம், கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்றோம். உள்ளுக்குள்ள கூட்டணியில் இருந்துட்டு இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கிற விசிகா திமுக எதிராக விசிகா எடுத்த போராட்டம் வேற எந்த கூட்டணி கட்சிக்கு எந்த கட்சி எடுக்கல. விசிகா இடதுசாரிகள் நாங்க எடுக்காம இல்ல, போராடதான் முடியும்.
அதான் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல என்ன சொல்றாங்கன்னா, அதான் அதான் நீ ஆஹ் அதுதான் அதுதான் இருங்க.
அதிகாரம் எங்களுக்கு வந்து அதான் அதுக்கான மாற்றம் தான் வர தேர்தல்.
இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா போராட்டம் பண்றீங்க, ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, மக்கள்கிட்ட பாருங்கப்பா நாங்களும் போராடிட்டோம்ன்றீங்க. சொல்யூஷன் போக்குவரத்து ஊழியர்களுக்காக சிஐடி போராடுகிறது, சிபிஎம் போராடுகிறது, தீர்வு கிடைக்கல.
அதுதான் என்ன பண்ணல,
சத்துணவு ஊழியர்களுக்காக சிபிஎம் போராடுகிறது, விசிகா போராடுகிறது, தீர்வு கிடைக்கல. தூய்மை பணியாளர்களுக்காக உங்க தலைவர் களத்துக்கே போய் போராடினாரு, தீர்வு கிடைக்கல. போராடுறீங்க, தீர்வு
தீர்வு வருங்க, வராம எங்க போகுது?
இன்னும் ஆறு மாசம் தானே இருக்கு.
ஐநூத்தி சில்லற அறிவிப்புல தேர்தல் பிரச்சாரத்துல கிட்டத்தட்ட முன்னூறுக்கு மேல முன்னூறு முன்னூத்தி ஐம்பது நிறைவேற்றிருக்காங்களா? நிறைவேற்றிருக்கிறதுல யாரும் பேச மாட்டேங்கிறீங்களே. குறைகள் இருக்கதான் செய்யும், குறைகள் இல்லாம இருக்கு. குறைகளை சரி செய்வதுதான் ஆட்சி, அதுக்கான அழுத்தம் கொடுப்பதான் கூட்டணி. இப்ப அதிமுக சொன்ன எல்லா இது நடைமுறைப்படுத்திட்டாங்களா? அவங்க ஆட்சியில பத்தாண்டுகள் ஆட்சி இருந்தாங்களா? அப்ப எந்த சம்பவம் நடக்கலையா?
இல்ல அப்ப ஊடகங்களும் கேள்வி கேட்டுதான் இருந்தாங்க, யாரும் கேட்கல.
ஏன் அப்ப யார் தீர்வு வரலன்னு கேட்கல? நீங்க தீர்வு யாரும் கொடுக்கல ஆட்சியாளர்கள்.
ஆனா கேட்டிருக்காங்கன்னு அதனாலதான் மக்கள் பதில் கொடுத்தாங்க, ஆட்சியை விட்டு இறங்கி இருக்காங்க.
அதே இல்ல, அப்படிலாம் இல்ல. எல்லாம் இது நீங்க சொல்ற விஷயத்துல வந்து நீங்க மாற்றம் வரும் அப்படிங்கிற கான்செப்ட்ல பண்றீங்க. ஆட்சி மாற்றம் வரும், இந்த தீர்ப்பு வந்து இல்ல
இல்ல நான் எந்த கான்செப்ட் நான் கொஸ்டின் கேட்கல. நான் நார்மலா உங்களுடைய விசிகாவை தொடர்ச்சியா பாக்குறேன், எல்லா களத்திலும் நிக்கிறீங்க, போராடுறீங்க, ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, தெருமுனை கூட்டங்கள் போடுறீங்க, ஆனா சொல்யூஷன் கிடைக்கலன்னு கேட்டா ஏன் நாங்க என்னங்க பண்றதுன்னு கேக்குறீங்க.
போராடதான் முடியும். நீங்க எந்த என்ன கேள்வி கேட்டாலும் இப்ப வந்து பிஜேபி வந்து மத்திய அரசு, ஆனா பள்ளி கல்வித்துறை கொடுக்கணும் நிதியை கொடுக்குறாங்களா? திமுக போராடுது, விசிக போராடுது, கம்யூனிஸ்ட் போராடுறாங்க, ஏடிஎம்கே குரல் கொடுக்குறாங்க இந்த விஷயத்துல. ஆனா வந்து போராடின பிறகு இப்பதான் சமீபத்துல கொஞ்சம் ஃபண்ட் அலாட் பண்ணிருக்காங்க, நாலாயிரம் கோடி ஒதுக்கிருக்காங்க.
நாலாயிரம் கோடி ஒதுக்கி இருக்காங்க.
அப்ப இது ஏன் வந்து அப்பவே பண்ணலன்னு ஏன் அரசியல கூட அதிமுக எடுக்கல?
இதே அம்மையாருக்கும் எடப்பாடிக்குள்ள வேறுபாடு இதுல முரண்படுற காரணத்தால் தான் எடப்பாடி வந்து இன்னைக்கு ஒரு சதிவலையில மாட்டிட்டு தன்னைத்தானே அழித்து கொண்டிருக்கிற அழிந்து காலம் தான் இப்ப இருக்கிற கூட்டணி. இது கரை சேராத கப்பல், இது படகுது, கரை சேராது. வேணா பாருங்க, மக்கள் பாடம் புகட்டுவாங்க. அது அது திமுக இருந்தாச்சு, அண்ணா திமுக இருந்தாச்சு, யாரா இருந்தாலும் சரி, மக்களுடைய நல்ல மக்கள் தான், மக்கள் தான், மக்கள் பொது வாக்காளர்கள் தான் எசமானர்கள்.
பார்க்கலாம்,
ஆட்சி வேணா ஆளலாம், யார் வேணாலும். நாளைக்கு நாங்களும் ஆட்சிக்கு வந்தாலும் மக்கள் தான் எசமானர்கள். மக்கள் சொல்ற மக்களுக்கான தீர்வு விடை கொண்டு தலைவர்களாக இருக்க முடியும். அதை வந்து ஒப்பிடுற அளவுக்கு நீங்க சொல்ற நடிகர் விஜய் வந்து எடுபடுவாரான்னு தேர்தலை தெரிஞ்சிடும் வர தேர்தல்.
பார்ப்போம். காலம் தான் பதில் சொல்லும். பல விதமான கேள்விகள் ரொம்ப நிதானமா பொறுமையாக யதார்த்தம் பதில் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.